முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைய வீடியோ பதிவோட செகண்ட் பார்ட் தான் இது. திருப்புகழ் புத்தகம் நிகழ்த்தும் நூற்றுக்கணக்கான அதிசயங்களை வரிசையாக நம்ம வந்து பார்த்துட்டே வரோம். ஒரு புத்தகத்தினால இவ்வளோ அதிசயங்கள் நடக்குமா அப்படின்னா இதுவரைக்கும் நம்ம வரலாற்றிலேயே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ இந்த புத்தகம், இது புத்தகம் அல்ல, இது முருகப்பெருமான் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பார்ட்டில் இந்த திருப்புகழ் புத்தகம் எப்படி அவங்கவுங்களுக்கான திருப்புகழை விதவிதமாக எடுத்து கொடுக்குது, எப்படி வந்து முருகப்பெருமான் ஒரு திருப்புகழ் பாடும்போது பக்கத்திலேயே வந்து நிற்கிறாரு, எப்படி வந்து நமக்கு தேவைப்படுற காசை புத்தகம் ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷத்துல கொண்டு வந்து கொடுக்குது, இப்படி விதவிதமான மிரக்கல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும், அதுக்கு அடுத்தது அதை விட பயங்கரமாக இருக்கும். அப்படி தான் நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி புத்தகம் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்குது. சில பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அப்ராட்லேயும் வந்து ஒரு 5-6 இடத்துல வந்து ஹப்ஸ் இருக்குது ஆக்சுவலி. ஸோ நீங்கள் வந்து இப்போது இந்தியா இல்லாமல் வேறு கண்ட்ரிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரம்யா சிஸ்டருக்கே நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்களும் கரெக்டான குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணி விடுவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க புக்கை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்ட்டு. சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். புத்தகம் என்ன மாதிரி புத்தகம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ரம்யா சிஸ்டருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து குடும்பமாக நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் முருகப்பெருமான் ஒரு கனவுல கூட வந்துட மாட்டாரா அப்படின்னு இருந்த நிலைமை போய் இப்போ எல்லாருக்கும் அதிசயங்கள் புரிஞ்சிட்டு இருக்காரு. முருகப்பெருமான் குருவா இருந்து இந்த RSM குடும்பத்தை வழி நடத்திட்டு இருக்காரு. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் போட்டுக்கலாம். இப்போ என்னன்னா, ஒரு சகோதரி வந்து அவங்களுக்கு பயங்கரமான ஒரு கஷ்டம். வீட்டில் வந்து முருகா நீ எனக்கு வந்து எனக்கு இருக்கியா இல்லையா, நான் மட்டும் இப்படி தனியாக தவிக்கிறேனே அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் வேலை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போது வீட்டுக்கு டைல்ஸ் போகலான்னு கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. டைல்ஸ் இருக்கிற மயில் பாருங்க. ஸோ வீட்டில் எல்லா டைல்ஸ்லையுமே இந்த மயில் இருக்குது. வீடு ஃபுல்லாக அத்தனை முருகர், அத்தனை மயில் அந்த சகோதரிக்காக வந்து இறங்கியிருக்காரு. ஸோ புத்தகத்தில் வந்து விபூதி அப்பியர் ஆகிறது, விபூதி புத்தகத்துலேருந்து திடீர்னு தோன்றது வந்து இன்னும் நிற்கல, வந்துட்டே தான் இருக்குது. இந்த பர்டிகுலர் இந்த வீடியோ எனக்கு தெரியல முன்னாடி ஷேர் பண்ணா அப்படின்னாலும் இருந்தாலும் அதில் போட்டு விட்டுட்டேன். ஒருவேளை முன்னாடி ஷேர் பண்ணதான் மன்னிச்சுக்கோங்க. சரி, இது பாருங்களேன். இது வந்து ஒரு சகோதரி 6 பேருக்கு புத்தகம் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தங்களை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணுற இதில் tamil ஃபாண்ட், அந்த தமிழில் வந்து டைப்பே பண்ண முடியாது ஆக்சுவலி. அவங்க வேலை செய்கிற ஒரு PDF ஃபைலில் கீழே பாருங்க, அந்த ஓம் அப்படின்னு, அது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது. அப்படி ஒரு அவங்க நினச்சா கூட அந்த ஓம் வந்து போட முடியாது. எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனால் திருப்புகழ் புத்தகம் வந்ததுக்கப்புறம் தான் இது வந்துச்சுன்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்களேன், இந்த சகோதரிக்கு இது வந்து கேட்டு பாருங்களேன். உண்மையாகவே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும் இதை கேட்டீங்க அப்படின்னா. இருங்க நான் போடுறேன்.
முருகா சரணம் அக்கா. எனக்கு புக் வந்த நேரம் அக்கா, நைட் கனவு வந்து, கனவுக்கு முதலே நான் வந்து அனிதா அக்காவோட வீடியோ போட்டு தான் தூங்குனேன் நான். அப்போ அது அவளோட வீடியோவில் அவ சொல்கிறா, அந்த ஒரு ஆளோட கனவுல வந்து 100 பேஜ் பார்க்க சொன்னதை நீ சொல்லி அவள் 100 PDF பண்ணி தான் அதில் தான் பார்த்ததாமா.
தண்டையணி thiruppugazh வந்ததாமன்னு சொல்லி போட்டிருந்தது. அப்ப நான் அக்கா என்ன இவங்களுக்கு எல்லாரும் கனவு வருது, எனக்கு ஒரு பேஜ் நம்பர் நீ சொல்றா இல்லையே, எனக்கு ஒரு பேஜ் நம்பர் நீ சொல்லு ப்ளீஸ்ன்னு சொல்லி முருகர்கிட்ட கேட்குறேன் நைட்டு. அப்ப எனக்கு நான் கேட்டே ஒரு 10-20 நிமிஷத்துக்குள்ளாக்கா நான் அப்படி கண் நல்லா நித்திரைன்னு சொல்ல இயலாது, நித்திரை இல்லாம கண்ணை என்னால திறக்க முடியல. நித்திரை இல்லாத மாதிரி. ஒரு ஆள் வந்து நான் அப்படி குப்புறவா படுத்திருந்தேன்னா வலது பக்க தோல்ல இந்த பின்னுக்கு முதுகுல எனக்கு வலிச்சது, அடிச்சு 2 அடியும் 3 அடி எனக்கு விழுந்தது. ஒரு ஆள் அடிச்சு 80 80 என்று சொல்லி 2 தரமும் 3 தரம் சொன்னாக்கா. ஆனா என்னால கண் திறக்க முடியல. என்னால கண் திறந்து இது என்னால கண் திறக்கல. ஆனா எனக்கு நோவுது, அதை என்னால் உணர முடியுது, என்பது சொல்றது உணர முடியுது. ஒரு நான் வந்து முருகரை பால முருகனா தான் பாக்குறேன், குட்டியாளா தான் பாக்குறேன். அவர் ஒரு குட்டி என்ன செய்யும், நம்மளோட அடிச்சு விளையாடும் செய்யும். அதே மாதிரி எனக்கு பீரியட் வரக்கா நேற்று எனக்கு வடிவ உரிமையா அடிச்சு இந்த தோல்ல அடிச்சு எனக்கு வலிச்சதுக்கா அடிச்சு 80 80 நான் கேட்ட ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அக்கா, கொஞ்ச நேரத்திலேயே அவர் இப்படி சொன்னார். உண்மையாவே இந்த thiruppugazh புத்தகத்துக்கு உயிர் இருக்குது, முருகர் இருக்கார் புக்ல. நான் உணர்ந்தேன், நான் நைட் உணர்ந்தேன் அக்கா.
பாருங்களேன், என்ன thiruppugazh படிக்கணும்னா அடியில இறங்கிட்டாரு அவரு. இந்த அனுபவம் எனக்கும் இருக்கு. thiruppugazh புத்தகம் வேலை நிறைய இருந்தப்போ ஒரு நாள் நான் 2:30 மணிக்கு தான் படுத்தேன். காலைல 5:30 மணிக்கு என்னோட தோள வந்து குலுக்கி, ஆட்டி, எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணு, ஃபோன எடு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணுன்னு என்னை எழுப்பிட்டாரு. நான் வேற வழியே இல்லாம அரை தூக்கத்துல எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த வேலையை முருகப்பெருமான் செய்வார். இவங்களோட வாய்ஸ கேளுங்க. இவங்க thiruppugazh கோயில்ல பாடும்போது என்ன நடந்துச்சுன்னு பாருங்க.
இப்போ அந்த புக்கு வாங்கி கொடுக்கலாம் மனசு தான் நினைச்சிருக்கேன். அந்த கோயிலுக்கு வார வாரம் நான் போயிட்டு இருப்பேன் அனிதா. அப்போ வந்துட்டு எனக்கு thiruppugazh பாடு பாடுன்னு உணர்த்திக்கிட்டே இருந்தார் முருகன். அப்போ தண்டையங்கினி வெண்டைய அந்த thiruppugazh எனக்கு ரொம்ப உயிர், அது பாடினேன். அப்புறம் ஆறுமுகம் ஆறுமுகம் thiruppugazh அடுத்த வாரம் போறப்ப பாடணும். அந்த ஆறுமுகம் ஆறுமுகம் thiruppugazh பாடுறப்போ அங்க இருக்கிற ஒரு அக்கா பழனி ஆண்டவர் thiruppugazh இன்னும் பாடு இன்னும் பாடு இன்னும் பாடுன்னு கேட்டே இருக்குது. எனக்கு அதுதான் தெரியும். அப்புறம் சரணகமலாலயத்து அந்த ஆறுமுகம் thiruppugazh பாடுறப்போ அந்த லாஸ்ட் லைன்ல சேரும் மலை கார்பழனி வால்குமரனே பிரமன் அந்த thiruppugazh கொடிமரத்துக்கிட்ட கேட்டு பாடுறேன் அனிதா. ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் முருகர் என் பக்கத்துல நின்னதை நான் உணர்ந்தப்பா. ஏன்னா அப்படி என் உடம்பெல்லாம் அதிருது ஆடுது. அந்த அதே அந்த அக்காவை கவனிச்சிருக்கேன். அந்த அக்காவும் சொல்லுது எனக்கு அந்த ஒரு செகண்ட்ல முருகர் வந்தது எனக்கு உணர முடிஞ்சது. எனக்கு உடம்பே அடிச்சு எனக்கு அப்படியே அழுகே தாங்க முடியல. எனக்கு அழுகே வந்துச்சு, எதுக்குன்னே தெரியல. இப்போ வார வாரம் போறப்ப அந்த திருப்பு ஏதோ ஒரு thiruppugazh வந்து பாடுறதுக்கு முருகர் எனக்கு அனுமதி கொடுத்தார். நான் கேட்டு போயிட்டேன், அப்ப அனுமதி கொடுப்பா, முத முதல்ல நான் பாடுறேன், தப்பா இருந்தாலும் மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடுவேன். தொந்தி சரிய thiruppugazh பாடினேன். அப்போ இந்த வாரத்துல அப்ப பாடுறப்ப பின்னாடி இருந்த அந்த அம்மாங்களாம் அபிஷேகம் முடிஞ்சுட்டு தொந்தி சரிய பாடினேன். பின்னாடி இருந்த அம்மாங்களாம் ஆக்சுவலா நான் நினைச்சிருந்தேன் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கலாம், நம்மகிட்ட பண வசதியை சேர்த்துக்குவோம், சேர்த்துட்டு வாங்கணும் அப்படின்ட்டு. அப்போ பின்னாடி இருந்த அந்த அம்மாங்களாம், பா நல்லா இருந்துச்சுப்பா, இது எங்க இருந்து பாடுற, எங்க இருந்து எழுதிருக்க, எழுதிருந்தா கூடேம்பா, எனக்கு எழுதி கொண்டு வந்து கூடேம்பா. எனக்கு அப்படியே சட்டுன்னு கண்ணு கலங்கிருச்சு. இப்பதான் நினைச்சிருக்கேன் நான் thiruppugazh புக் வாங்கி உங்களுக்கு கொடுக்கல, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வாங்கி கொடு, எனக்கு எனக்கு கொடு, எனக்கு. நமக்கு மட்டும் அற்புதம் நடந்தா பத்தாது, எல்லாருக்கும் ஒரு 21 பேருக்கு எங்க ஐயனோட புகழை பரப்புறதுக்கு ஒரு சின்ன கூண்டு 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 துள்ளி ஒரு சின்ன எலியை விட குட்டி ஒரு உயிரா கொடுத்து நம்ம செயல்படலாம் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஐயா வந்து எனக்கு எப்ப வந்து அந்த கொடுப்பனை கொடுக்குறாருன்னு தெரியல, அது கொடுத்தாருன்னா அதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
முருகப்பெருமான் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிறது நீங்க அடுத்த ஆடியோ கேட்கும்போதே தெரிஞ்சிரும். ஒருத்தங்க வந்து நான் மருந்து எடுத்துக்க மாட்டேன், டாக்டர்ட்ட போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். நீ தான் எனக்கு வைத்தியம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால்ல நிக்கும்போது முருகப்பெருமான் என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கிறத பாருங்க.
ஹாய் அக்கா. இன்னைக்கு நடந்த விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அதுக்கு தலைப்பு நானே சொல்லிடுறேன். வைத்தியம் சொன்ன வைத்தியநாதர். இன்னைக்கு என் பையனுக்கு ரெண்டாவது பையன் 7 மாச குழந்தைக்கு ஜுரம். 101க்கு மேல இருக்கு ஜுரம். ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், காலையில 8 ஒரு 9 மணிக்கு போல முருகர்கிட்ட போயிட்டுன்னு சொன்னேன். முருகா, சுக்குக்கு மிஞ்ச வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்ச கடவுளே இல்லைன்னு சொல்றாங்களே, நீ தானே இப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், ஹாஸ்பிட்டல் போய் போய் வெறுத்து போயிருக்கு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், இப்போதைக்கு அவனுக்கு இருக்கிற ஜுரத்தை நீ போக்கிடு, போக்கு முருகா, எதாவது பண்ண சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசினேன். கம்முன்னு வந்துட்டேன். வந்த உடனே ஃபோனில் எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸா செகண்ட் ஷார்ட்ஸா ஞாபகம் இல்லை. நான் ஷார்ட்ஸ்ல இப்போ என் பையனுக்கு என்ன இருக்கு, ஜுரம் இருக்கு, சளி இருமல் இருக்கு. ஓகேங்களா? எனக்கு வந்து ஷார்ட்ஸ் தேங்காய் எண்ணெயில பச்சை கற்பூரம் போட்டு தேங்க தேய்ச்சா சரியா போடுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அது அதுக்கு பெருசா எடுத்துட்டு விட்டுட்டேன் நான். என்ன நம்ம இதுமாதிரி யாரோ சொல்றது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது, அதெல்லாம் ஒரு கொஞ்சம் வளர்ந்த குழந்தை இருந்தா பரவாயில்ல, நமக்கு வந்து 7 மாசம் குழந்தையாச்சு, எப்படி தேய்க்கிறதுன்னு சொல்லி விட்டுட்டு எங்க அம்மா அப்புறம் காலைல 5 மணிக்கு ஒரு டோஸ் வந்து ஜுரம் வந்து ஊத்துனேன். அப்புறம் 12 மணிக்கு ஊத்துனேன். 12:20 ஊத்திட்டு நான் சாமி கும்பிட போயிட்டேன். போயிட்டு ஆக்சுவலாக எப்பயும் போல thiruppugazh பாட்டு velmaaral படிச்சு முடிச்சுட்டு, சரி thiruppugazh புக்ல பதில் கிடைக்குதா சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் முருகர்கிட்ட கேட்டேன். முருகா, இன்னைக்கு என்ன சொல்ல போற, நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாது, அந்த ஜுரத்தை நீ தான் போக்கணும், சளி இரும்பெல்லாம் நீ தான் போக்கணும், என்னால ஹாஸ்பிட்டலில் போக முடியாது, ஹாஸ்பிட்டல் போய் போய் வெறுப்பா இருக்கு முருகான்னு சொல்லி முடிச்சுட்டு, அதே மாதிரி எனக்கு அது அது லிங்க் ஆகுதா சிங்க் ஆகுதான்னு எனக்கு தெரியாதுக்கா. velmaaral திரைக்கடலை உடைத்துன்னு சொல்லிட்டு வரும்ல, அது நான் வந்து நான் மனசுல என்ன இமேஜின் பண்ணி தான் பண்ணேன். குழந்தைக்கு நெஞ்சில் இருக்க சளி மொத்தம் உடச்சுன்னு போயிடணும், அறுத்துன்னு போயிடணும் மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இமேஜின் பண்ணி தான் பாடினே வந்து 12:20 சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்துல இருந்து அதுக்கு முன்னாடி தான் 12:20 நான் வந்து ஊத்துனேன். அப்பதான் செக் பண்ண 101 வந்துச்சு ஃபீவர், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்போ சாமி கும்பிட்டு வந்துட்டு குழந்தை வந்து 1:45 எழுந்துக்குச்சு. நான் சாமி கும்பிட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். தூங்கி எழுந்தோடனே குழந்தை ஜுரம் இருக்கக்கூடாது, ஜுரம் போயிடணும், எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சு அதே மாதிரி தெரியாம தூங்கி இருந்தா ஜுரம் போயிடணும்னு சொன்னேன். 1:45 வந்து ஜுரம் சுத்தமா இல்லை. எப்படி பாசிபிளா இருக்குன்னு சொல்லுங்க. சரி விடுங்க, அதிசயத்துக்கு சொல்ல வந்து கேளுங்க. அதிசயம் என்ன ஆச்சுன்னா, அப்ப thiruppugazh புக்ல கேள்வி கேட்டேன் இந்த மாதிரி. அதுக்கு எனக்கு வந்து பதில் எப்படி சொன்னாருன்னு பாருங்க. அதுக்கு thiruppugazh புக்ல சளி ஜுரம்லாம் போயிடணும், நீ தான் போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், என்னோட வைத்தியநாதன் தான் நீ இருக்கிற முருகா, நான் அதுக்கு ஒன்று மிஞ்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நீ வைத்தியநாதன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் புக்ல பதில் கேட்கிறேன். எனக்கு வந்த பதில் பேஜ் நம்பர் ஞாபகம் இல்லக்கா. ஆனா அது என்ன தெரியுமா, திருமணம் தடை நீங்க, கணவன் மனைவி ஒற்றுமை பெருக, அந்த தலைப்புல ஒரு அதுலதான் இருந்துச்சு. என்ன வார்த்தை இருந்துச்சு, பச்சை கற்பூரம்னு வார்த்தை காமிச்சிட்டு போயிட்டாரு. அதுல இருக்கிற வேர்ட்ஸ்ல எனக்கு புரிஞ்சது பச்சை கற்பூரம் மட்டும்தான். ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல பச்சை கற்பூரம் வந்துச்சு. கால் சாமி கும்பிட்டு முன்னாடி ஷார்ட்ஸ்ல பச்சை கற்பூரம் வந்துச்சு, திருப்பி புக்ல பச்சை கற்பூரம். ஓகே, நம்மளுக்கு நமக்கு சொல்யூஷன் சொல்லிட்டாரு. ஏன்னா தூங்கி இருந்தா குழந்தை ஜுரம் இல்லை, இப்ப சளி இருமல் தான் இருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் பச்சை கற்பூரம் போட்டு தேய்ச்சிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அதுவும் தானா போயிடும்க்கா. ஸோ நம்ம எவ்வளவு அழகா எப்படிலாம் புரிய வைக்கிறா பாருங்க. சப்போஸ் புக்ல மட்டும் பச்சை கற்பூரம் சொல்லி நம்ம புரிஞ்சிருக்குமா, புரிஞ்சிருக்காது. காலையில சாமி கும்பிட்டு வந்து ஷார்ட்ஸ்ல பச்சை கற்பூரம் போட்டு தேய்க்க சொல்லிட்டு இன்னைக்கு திருப்பி புக்ல திருப்பி பச்சை கற்பூரம் சொல்லிட்டு வார்த்தை சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். இதை விட எப்படி யாராலும் இவ்வளவு அழகா நமக்கு சொல்லி புரிய வைக்க முடியும்? வைத்தியம் யார் சொல்லுவாங்கக்கா, இது மாதிரி பண்ணு, இந்த பிரச்சனைக்கா இது பண்ணு சொல்லி யாருக்கா சொல்லுவாங்க? இது நடந்துச்சு, இன்னைக்கு நடந்த அதிசயம்க்கா.
நல்ல வேளை சகோதரி வந்து அந்த ஜுர மருந்தெல்லாம் போட்டாங்க. முருகர் பார்த்துக்குவாரு, நம்ம டாக்டர்கிட்டயும் போ வேணாம் அப்படின்னு சொல்லி ஜுர மருந்து போடாம இல்ல, நல்ல வேளை. ஏன்னா கமெண்ட்ல நெறைய பேரு எனக்கு பாட்டு சொல்லுங்க, thiruppugazh சொல்லுங்க, velmaaral இதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, நான் டாக்டர்ட்ட போக மாட்டேன் அப்படின்னு கமெண்ட்லயும், வாட்ஸ்அப்லயும் சொல்றவங்க நெறைய பேர் இருக்கீங்க. நான் தெரியற இடத்துல நான் அட்வைஸ் பண்றது, thiruppugazh படிங்க, velmaaral படிங்க. ஆனா நீங்க டாக்டர் கிட்டயும் போகணும். சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தா தான் அது சரியாகும். இது வெறும் பாட்டை மட்டுமே படிச்சுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு இருக்கிறது ரொம்ப தப்பு. அது மட்டும் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு இந்த பாட்டு வந்து உதவும். இப்போ ஒரு சர்ஜரி பண்ண சொன்னாங்க, டாக்டர் பண்ண சொன்னா பண்ணுங்க. அவங்க இந்த மருந்து சாப்பிட சொன்னாங்கன்னா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகப்பெருமான் மேல பழி போட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது.
Good evening sister. இந்த புக் எனக்கு வந்து 8ஆம் தேதி ரிசீவ் ஆச்சு சிஸ்டர். 8ஆம் தேதி புக் எனக்கு கிடைச்சிச்சு. நான் இது வரைக்கும் thiruchendur பழனி போனதே இல்லை சிஸ்டர். பிளான் பண்ணவே இல்லை. நாங்க திடீர்னு அறுபடை வீடு போகலாம் அப்படின்னு என் தங்கச்சி சொன்னாங்க. எதுவுமே பிளான் பண்ணவே இல்லை. இந்த புக்கு வந்து எனக்கு 1 வீக் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து நான் அறுபடை வீடும் போயிட்டு வந்துட்டேன் சிஸ்டர். எல்லா இடத்துலயுமே எல்லா படை வீட்லயுமே மூலவரை வந்து கற்பூர ஆரத்தியோட ரொம்ப நேரம் பார்த்த மாதிரி கொஞ்ச நேரம் நின்னு பாருங்கன்னு கூட சொன்னாங்க சிஸ்டர். அந்த அளவுக்கு நான் ஒரு ரொம்ப சூப்பரா தரிசனம் பண்ணேன். ரொம்ப மறக்கவே முடியாது சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thanks sister. இந்த புக் உண்மையிலே மிராக்கலான புக்கு சிஸ்டர். ரொம்ப.
சில சமயம் இந்த புக்கு பார்த்தீங்கன்னா, சத்தமே இல்லாம நமக்கு ஒரு அங்கீகாரம் குடுக்குது. நம்மள நல்வழிப்படுத்துது. நம்மளுடைய எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ, அந்தந்த கோயிலுக்கு வந்து அது போக வைக்குது. இன்னொரு சகோதரி புக்கு வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. வாங்கிட்டு வந்த உடனே வச்சு புக்க வச்சு பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே, ஒரு சில நிமிஷத்திலேயே, இப்போ கோயிலெல்லாம் இப்போ பொங்கல் குடுப்பாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த பிரசாதம் குடுக்குற இடத்துல வந்து அந்த பிரசாதத்தோட ஸ்மெல் வந்து கோயில் மணத்தோட சேர்ந்து கலந்து வரும் தெரியுங்களா? அந்த மாரி ஒரு ஸ்மெல் வீட்ல அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மெயினா பூஜை அறை கிட்ட. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு 5 நிமிஷம் பயங்கர ஸ்ட்ராங்கா அடிச்சிருக்கு. வீட்ல இருக்கிற மத்தவங்ககிட்டயும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அடிக்கல. ஆனா இவங்களுக்கு அடிச்சிருக்கு. கோயில்லருந்து யாராவது பொங்கல் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு வீட்ல செக் பண்ணியும் பார்த்துருக்காங்க. எதுவும் கிடையாது. 5 நிமிஷம் கழிச்சு அந்த அந்த ஸ்மெல் வந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இது வந்து thiruppugazh புக்கு வந்து வச்சு பூஜை பண்ணதுனால அப்படின்ட்டு. இது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதுல எனக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, இந்த புக்கு முருகப்பெருமான வீட்டுக்கு கூட்டு வருதுங்கிறது உண்மை. ஆனா ஒரு வீட்டையே கோயிலாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது இந்த புக்குனால மட்டும் தான் முடியும்.
சிஸ்டர் வணக்கம். எனக்கு வந்து புக்கு வந்துருச்சு. ஆர்டர் போட்ட 2 நாள்ல வந்துருச்சு. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் சிஸ்டர். காலையில கண்ணு முழிச்சதையுமே மெயின் டோர் ஓப்பன் பண்ண உடனே வாசல்ல 8 மைல், 3 மைல் பெரிய மயில், 5 மைல் குட்டி குட்டி மயில் சாய்ராம் வாசல் இருந்துச்சு. இன்னைக்கு thiruppugazh புக் வர்றது அப்படிங்கிறத எனக்கு காலையிலேயே சொல்லிருச்சு. முருகப்பெருமான் வந்து சொல்லிட்டாரு எனக்கு.
இன்னொன்னு என்னன்னா, ஏன் 8 மைல் 80 thiruppugazh இருக்கு. ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஒவ்வொரு 10 திருப்புகழுக்கும் ஒரு மைல் வீதம் வந்து நின்றுருக்கு அப்படிங்கிற மாரி ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது. அது இன்னும் குட்டி மயில் ஏன் அப்படின்னா, நம்ம இனிய சிறிய திருப்புகழ்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து ஒரு 15, 20 thiruppugazh வந்து நம்ம குடுத்துருப்போம். அதனால காம்பினேஷனா வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப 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 ஸ்வீட்டா இருந்தது இது ஒரு விஷயம்.
அடுத்தது ரொம்ப டச்சிங்கான ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான். ரொம்ப ஷார்ட்டான மெசேஜ். சகோதரிக்கு இந்த புத்தகம் போய் அவருக்கு முருகனை போல அழகாக ஒரு குழந்தை பிறந்துக்கிறதுக்கு இந்த திருப்புகழ் புத்தகம் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
உங்களை எப்படிங்க சிஸ்டர் நாங்க மறக்க முடியும்? முருகரே கொண்டு வந்து எங்க கையில சேர்த்திருக்கிறீங்க. திருப்புகழ் புக்கு அவ்வளோ சீக்கிரம் எங்க கைக்கு கிடைச்சது அது உங்களால தாங்க சிஸ்டர். நிஜமாலுமே அது முருகனோட அருள், அனிதா சிஸ்டர் அண்ட் உங்களுடைய அருள்னால தான். லைஃப் லாங்கா கண்டிப்பா யாருமே உங்க கையில இருந்து வாங்குற புக்கு வந்து யாருமே மறக்க மாட்டாங்க சிஸ்டர். அந்த அளவுக்கு அந்த திருப்புகழ் புக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் அவ்வளவு அற்புதங்கள் செஞ்சுட்டு வருது, எல்லாத்தோட லைஃபும் காத்துட்டு வருது. இதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. லைஃப் லாங் உங்களை எல்லாம் மறக்க முடியாதுங்க சிஸ்டர். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா அது உங்களால, அந்த திருப்புகழ்னாலதான். அது முருகர் வந்து உங்க மூலமா நான் எங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால கண்டிப்பா உங்களை மறக்க முடியாதுங்க.
சகோதரிக்கு மிக மிக நன்றி. ஆனா எனக்கு இப்போ இந்த ஒரு நிலைமை கொடுத்திருக்கிறது யாரு அப்படின்னா, நீங்கள் RSM குடும்பத்தில் ஒருவராகிய நீங்களும் அந்த முருகப்பெருமானும் மட்டும்தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, டைமிங்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டைமிங் எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பாருங்க. இது திருப்புகழ் புக்கு தான் முருகர் அப்படின்ட்டு எப்படி அதை ப்ரூவ் பண்றாரு அப்படின்ட்டு நீங்க பாருங்களேன்.
வணக்கம் அனிதாக்கா, என் பேரு திவ்யா. நான் மைசூர்ல கர்நாடகா அந்த பிளேஸ்ல இருந்து தான் நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இன்னைக்கு முருகர் செய்த ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு உண்மையாவே மனசு ரொம்ப உடஞ்சு போயிருந்தேன், அழுதுட்டு இருந்தேன், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அது யார்கிட்டயும் வெளியில சொல்ல முடியல. ஆனா நான் வந்து அந்த ஸ்டேஜ்ல இருந்து நான் அழுதுகிட்டே இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் பாக்குறேன். அந்த ரீல்ஸ்ல வந்து விஜய் சார் வந்து விஜயராம் சார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு முருகர் ரிலேட்டடா ஒரு வீடியோ பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு அழுகிற, அழுகாத, நான் உனக்காகத்தான் நான் வந்திருக்கேன், வள்ளி முருக தேவாலயோட நான் காட்சி கொடுத்துட்டு இருக்கேன், அழுகாத, நான் உனக்காகத்தான் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த வீடியோல பேசிட்டு இருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவா அனுப்புறேன் பாருங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வீடியோல வந்து நான் உனக்காகத்தான் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கரெக்டா அந்த வார்த்தையை எனக்கு கேட்கிறேன். எனக்கு ஒரு ஃபோன், அந்த ஃபோன் அட்டைன் பண்ணா எனக்கு வந்து உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குங்கிறாங்க. அந்த கொரியர் போய் நான் ரிசீவ் பண்றேன். கரெக்டா அந்த கொரியரை நான் ரிசீவ் பண்ணதும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், என்ன இது கொரியர் அப்படின்னு பார்த்தா திருப்புகழ் புக். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. எனக்கு வந்த ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ள எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, எனக்கு ஒரு 2 டேஸுக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட்டு மேக்கப்காக புக் பண்ணணும்னு சொல்லி எனக்கு கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு ரிசல்ட் கன்ஃபார்ம் பண்றேன்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு மார்னிங் அவங்களுக்கு நான் கேட்டேன், இல்லை சாரி வேண்டாம் மேடம் அப்படின்னு சொல்லி மேக்கப் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஓகே உங்களுக்கு இந்த மேக்கப் ஆர்டர் கிடைக்கல, நானும் சும்மாயிட்டேன். ஆனா இப்போ இந்த முருகர் புக் வந்து 20 மினிட்ஸ்க்குள்ளேயே அவங்களே கால் பண்ணி, மேடம் சாரி நான் மேக்கப் கேன்சல் பண்ணல, நான் வேற யாருக்கும் சொல்றதுக்கு போய் நான் உங்களுக்காக சொல்லிட்டேன், இல்ல இல்ல எனக்கு நீங்க தான் மேக்கப் பண்ணி கொடுக்கணும், 29th and 30th confirm, so coming Saturday and Sunday நீங்களே மேக்கப் ஆர்டர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையாலே எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படின்னா அவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு. Because ஏன்னா நான் ரொம்ப பெரிய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ல இருந்தேன். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, எனக்கு எங்க இருந்தாலும் பணம் வந்துடாதா, எங்க இருந்தாலும் என்னோட கடன் அடைஞ்சிராதா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப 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 ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல எனக்கு இந்த பணம் கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பணம். இப்போ நான் இந்த மேக்கப் நான் பண்ணி கொடுத்தேன்னா எனக்கு ஒரு 8,000 ருபீஸ் அமௌண்ட் வரும். இந்த 8,000 ருபீஸ் அமௌண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பெரிய அமௌண்ட். இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் ஒரு ரூபா கூட இல்லாமல் இருக்கிற எனக்கு இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ திருப்புகழ் வந்து 20 நிமிஷத்துல எனக்கு நடந்த ஒரு முதல் அதிசயம் இந்த மேக்கப்போட இந்த பணம் அண்ட் முருகரே என் கையில வந்து சேர்ந்தது மேம். இந்த புக்கை எங்களுக்காக கொடுத்தவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. கோடான கோடி நன்றி. Thank you so much Anitha ma'am.
இதுதான் டைமிங் அப்படிங்கிறது. ஒருத்தங்க மனசு உடைஞ்சு போய் அழுகுறாங்க. அவங்க அழுக அழுக ஒரு ரீல்ஸ் ஓடுது. அதுல வந்து உனக்காக தான் நான் வந்திருக்கேன்னு முருகர் சொல்ற மாரி விஜயகுமார் சார் பேசிட்டு இருக்காரு. அந்த உனக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அந்த டைமிங்ல வருது. எடுத்தா அது கொரியர் பெர்சன். அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு? திருப்புகழ் புக் கொண்டு வந்திருக்காரு. இத விட ஒரு காட்சி ஒரு சினிமால இத விட ஒரு பெட்டரா இருந்துட முடியுமான்னு தெரியல. வந்தது மட்டும் இல்லாம, வந்து 20 நிமிஷத்துல கேன்சல் ஆன ஒரு மேக்கப் ஆர்டர திரும்பியும் கொண்டு வருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற அந்த சமயத்துல முக்கியமான அந்த ரூ. 8000 வந்து வாங்கி குடுக்குது. திருப்பி பாருங்க, போன வாட்டி 8 மைல் 80 திருப்புகழ் சொன்னேன்னா, இப்ப 80 திருப்புகழ் ரூ. 8000. இந்த 8ங்கிறது எப்பவுமே திருப்புகழ் விஷயத்துல அடிக்கடி வருது ஆக்சுவலி. இது மாரி சம்பவங்கள்லாம் எங்களுக்கு நடக்கலையே அப்படின்னு நீங்க வந்து யாரோ கொஞ்சமாவது ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, அது எல்லோருக்கும் நடக்கும். 2டே 2 விஷயம் தான். என்னன்னா, 1 உங்களுக்கான சரியான நேரத்துல நடக்கும். நீங்க ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா, நீங்க படிக்கும் அந்த திருப்புகழ், அதில் இருக்கும் அந்த murugan உங்களுக்காக வந்து வேலை செய்வார். அடுத்தது இன்னொன்னு, நீங்க முழுசா அந்த புக்க murugan தான் அப்படின்னு சொல்லி நம்பணும். நம்புறவங்களுக்கு கண்டிப்பா அது முருகப்பெருமான் தான். ஸோ உங்களுடைய சரியான நேரத்துக்காக காத்திருங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு இதே அதிசயத்தை நிகழ்த்துவார்.
இந்த திருப்புகழ் புக்கு வந்து நான் எதுக்கு வாங்கினேன்னா, எனக்கு வந்து 13 வருஷமாக குழந்தை இல்லை, அதுக்கு தான் வாங்கினேன். வந்து புக்கு வந்து அடுத்த நாள் எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. சரி படிக்காமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகி சரி இன்றைக்கி படிக்கலான்ட்டு நானாக பேஜ் திருப்பி திருப்பி வர திருப்புகழ் ஒரு 6 திருப்புகழ் படிக்கலான்னு படித்தேன். 6 போட்டு படிச்சுட்டேன். என்ன செகமாயை மட்டும் வரமாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிட்டு சரி அது எத்தனாவது பேஜில் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். 58ன்னு போட்டுருந்துச்சி. நான் அந்த பேஜை வந்து சரி நம்ம திறந்து பார்ப்போம் 58வது பேஜ் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா சிஸ்டர், நம்மளாம் படிக்கிறதுக்காக நம்ம மடக்கி வைப்போம் தெரியுமா பேஜை, அந்த மாதிரி மடக்கி இருக்குது சிஸ்டர் புக்கு. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு சிஸ்டர். நிஜமாவே உங்க திருப்புகழ் புக்கில் முருகர் இருக்காரு. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைச்சிரும்ட்டு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா கனவுல வந்து சொல்றது, அடிச்சு சொல்றது, முருகர் பேரு இருக்கிறவங்கள வந்து தூக்கத்துலருந்து எந்திரிச்சு திருப்புகழ் நம்பர் சொல்றது, இவங்களுக்கு புத்தகத்துல மடங்கி வந்திருக்கு. இது என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுதான் முருகப்பெருமானின் கருணை. அவர் இந்த புக்குல இறங்கி தாண்டவம் ஆடுறாருன்னு அதனால தான் நான் வந்து சொல்லிட்டே இருக்கேன். இது ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதை விட இன்னும் ஹெவியான, இன்னும் வெயிட்டான மிரக்கல் அடுத்த பாட்டுல வருது. தயவு செய்து மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முருகா சரணம்.